ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் தொடர்ந்து வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். மெய்யாகவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க தியானிக்க நமக்குள்ள கர்த்தருடைய கிருபைகள் பெருக ஆரம்பிக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், தேவன் நமக்காய் இந்த பூமியில ஆயத்தம் பண்ணின அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரிப்போம். இம்மையிலும் மறுமையிலும் தேவன் நமக்கென்று குறித்த அந்த ஸ்தானத்தை கட்டாயம் நாம் கண்டடைவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். நற்கிரியைகள் என்கின்ற தலைப்பிலே நாம் சத்திய வசனத்தை தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, எபேசியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: ஏனெனில் நற்கிரியைகள் செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நற்கிரியைகள் செய்வதற்காக நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறோம். படைப்புல தேவன் மனிதனை இந்த உலகத்துல படைத்ததற்கு பல நோக்கங்கள் உண்டு, உன்னதமான திட்டங்கள் உண்டு. அதில் முக்கியமான ஒரு நோக்கம் நற்கிரியைகள் செய்ய வேண்டும். நற்கிரியைகள் செய்வதற்காக கிறிஸ்து இயேசு இந்த பூமியில நம்மளை படைத்திருக்கிறார், நம்மளை ரட்சித்திருக்கிறார், நமக்கு ஆயுசு நாட்களை பெருக பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த பூமியில கர்த்தராகிய தேவன் நம்மளை நம்பித்தான் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். நம்மளை நம்பித்தான் பல திட்டங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். காரணம் என்ன? உண்மை உள்ளவர் என்று எண்ணி நம்மளை ரட்சித்து இந்த பூமியில கர்த்தர் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, நற்கிரியைகளை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. தீத்து எழுதின நிருபத்திலே 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால், நற்கிரியை செய்வதற்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமா? இந்த நற்கிரியைகள் செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து ஒரு ஏவுதலை கொடுத்து கொண்டிருப்பார். நாம் கண்களுக்கு முன்னாக பார்க்கிற ஏழை எளிய மக்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்குள்ள ஒரு ஏவுதல் வரும். ஆனா அநேகர் உடனே நமக்குள்ளிருந்து தடைகள் வரும். சில ஆவிகள் பேசும், இந்த நன்மை செய்யக்கூடாது, இதை செய்து ஆகணுமா, செய்யக்கூடாது, பல மனிதர்கள் தடுப்பார்கள். ஆனா கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் நற்கிரியை செய்வதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு இந்த பூமியில, நிலையில்லாத பூமியில ஐஸ்வர்யத்தை ஏன் கர்த்தர் நமக்கு தருகிறார்?
நாம் ஆண்டு அனுபவிப்பதற்காகவும் அதே போல நாம் அநேக நம் கண்களுக்கு முன்பாக காணப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் ஆன்ற உதவிகளை செய்யும்படியாக தேவன் நமக்கு ஐஸ்வர்யத்தை நம்ம கையில கொடுக்கிறார். இந்த உலகத்துல வாழ்கின்ற வாழ்நாட்களிலே தேவன் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நம்மேல் பிரியமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நற்கிரியைகள் செய்ய வேண்டும். பரிசுத்த வேதம் சொல்கிறது, நன்மை செய்யவும் அன்றியும் நன்மை செய்யவும் தானாதரவும் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். நாம் ஜெபிக்கிறோம், காணிக்கை கொடுக்கிறோம், கோயிலுக்கு வருகிறோம், ஆண்டவரை பற்றி அநேகருக்கு சொல்லுகிறோம். இதோடு நாம் நிறுத்திவிடக் கூடாது. இதற்கு மேலே ஒரு படி இருக்கிறது, நற்கிரியைகள் செய்ய வேண்டும். நம்முடைய பார்வையில எத்தனையோ சிறு பிள்ளைகள், வயதானவர்கள் நம் கண்களுக்கு முன்பாக இந்த 20 வருட ஊழியத்தின் அனுபவத்துல நாங்கள் பார்த்தது, சிறு பிள்ளைகள், வயதானவர்கள் உணவுக்காகவும் உடைக்காகவும் அங்கலாய்க்கிறதை, தவிக்கிறதை, பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள், பிள்ளைகள் பார்க்காத பெற்றோர்கள், பிள்ளைகளால் கவனிப்பற்றிருக்கிற பெற்றோர்கள் எத்தனையோ பேர் உணவுக்காக உடைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, நற்கிரியைகள் செய்வதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நியாயத்தீர்ப்பு நாள்ல கர்த்தர் நம்மிடத்துல கணக்கு கேட்பார். என் மகனே, மகளே, உன்னை ஆசீர்வதித்தேன், இந்த நிலையில்லாத பூமியிலே உனக்கு செல்வத்தை கொடுத்தேன், பாதுகாப்பை கொடுத்தேன், உயர் பதவியை கொடுத்தேன், நீ கேட்ட எல்லாவற்றையும் சங்கீதம் 24 படி உன் மன விருப்பத்தை நிறைவேற்றினேன், நீ எனக்காக என்ன செய்தாய் என்று சொல்லி ஒரு கேள்வியை கர்த்தர் நம்மிடத்துல கேட்பார். தேவனுடைய விருப்பம் தேசத்தில் இருக்கிற ஏழை எளிய திக்கற்ற மக்களுக்கு, நாம் ஆதரவற்றவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை நாம் செய்ய வேண்டும். அன்னை தெரேசா என்ற ஒரு தாயாரை நாம் குறித்து கேள்விப்படுகிறோமே, தன்னுடைய வாழ்க்கையே இந்த உலகத்திற்காக அர்ப்பணித்தார்கள். கிறிஸ்துவின் அன்பு. அன்னை தெரேசா அம்மாவுக்கு இன்னும் ஒரு பேர் சொல்லலாம், அவர்களுக்கு பேர் நற்கிரியைகள் என்று கூட சொல்லலாம். பட்டங்கள்லாம் கொடுத்தாங்க அந்த அம்மாவுக்கு. காரணம் என்ன? ஒரு தாயை போல பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளாம, திருமணம் பண்ணி கொள்ளாம, இந்த நற்கிரியைகள் செய்வதற்காகவே, ஏழை எளிய மக்கள் ஜனங்களை நேசிப்பதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தன்னுடைய ஓட்டத்தை முடித்தார்கள். அருமையானவர்களே, அவர்கள் நற்கிரியை செய்வதற்கு ஜாக்கிரதையாக இருந்தார்கள். இந்த உலக சுகபோகமான வாழ்க்கைக்கு பின்னால் அவர்கள் ஓடவில்லை. தேவ திட்டத்துக்கு நேராய் கடந்து வந்து தன்னை அர்ப்பணித்து ஓட்டத்தை ஜெயமாய் முடித்தார்கள். அருமையானவர்களே, சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறவர்களே, சமயம் கிடைக்கும் பொழுது உங்க கண்கள் முன்பாக வருகிற ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் இயன்றதை செய்யுங்கள். நீங்க ஒன்றும் பெரிய உதவிகள் செய்ய தேவையில்லை. பசியா இருக்கிறவங்க கண்டு நான் ஆகாரம் கொடுங்க. வஸ்திரம் இல்லாதவர்களை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரத்தை கொடுங்க. பிரச்சனையோடு போராட்டத்தோடு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இயேசுவின் அன்பை குறித்து சொல்லி சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். மனுஷன் இன்றைக்கு தன்னுடைய காரியங்கள் ஜெயமாய் இருக்க வேண்டும், நான் நல்லா இருக்க வேண்டும், சுகமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பெரிய பணக்காரனாக வேண்டும், ஐஸ்வர்யவானாக வேண்டும், 4 பேருக்கு முன்னால நல்லா இருக்கணும், வாழணும் என்று சொல்லி எல்லாம் நினைக்கிறாங்க. நல்லதா, தப்பு ஒண்ணும் கிடையாது. நம்ம எதிர்க்கிறவர்கள் நமக்கு விரோதமா எழும்புக்கு முன்னாக நம்ம நல்லா வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது நல்ல ஒரு நோக்கம். அதை தேவன் அதுதான் எதிர்பார்க்கிறார். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். ஆனால் நமக்குள்ள தேவன் எதிர்பார்க்கிற ஒரு உன்னத நோக்கம் நற்கிரியைகள் நாம் செய்ய வேண்டும். அருமையானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷ வசனத்திலே எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது, சத்துருக்கு நன்மை செய்ய சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்ம ஆண்டவர் பாருங்க, சத்துருக்களை நேசி, சத்துருவுக்கு நன்மை செய், உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடுங்கள். இந்த ஒரு அன்பை நீங்க பார்த்திருக்கிறீங்களா பிரியமானவர்களே? இயேசுவின் அன்பு உனக்கு சத்துருவா இருக்கிறவனுக்கு நீ ஆகாரம் கொடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒருவேளை சத்துருவா இருந்தாலும் சரி, நமக்கு வேண்டியப்பட்டவங்களா வேண்டாதவங்களா, தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா, யாரா இருந்தாலும் சரி, பசியோடு பட்டினியோடு வஸ்திரம் இல்லாமல் ஆதரவற்று இருக்கிற ஜனங்களுக்கு, ஆதரவற்று இருக்கிற ஆத்துமாக்களுக்கு இயேசு நன்மை சொல்லி உங்களால் இயன்றதை நீங்கள் உதவி செய்யுங்கள். பிரியமானவர்களே, இப்படி நாம் நற்கிரியை செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது, கவனமாய் செய்யும் பொழுது, வாழ்நாள் முழுக்க நாம் செய்யும் பொழுது தெரியாது, நம்மளை அறியாமலேயே நாம் தேவ தூதர்களை போஷித்திருப்போம், தேவ தூதர்களை போஷித்திருப்போம், நமக்கு தெரியாது. அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், ஏனென்றால் சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்தது உண்டு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அருமையானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்துல 34 இருந்து 40 வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த நாட்கள்ல, கடைசி நாட்கள்ல நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டாவதற்கு முன்பாக பிதா உங்களுக்கு ஆயத்த பண்ணின ராஜ்யத்தில் பிரவேசியுங்கள். அன்புக்குரியவர்களே, மோட்ச வாழ்வுக்கு செல்ல வேண்டும் என்றால், நித்திய ஜீவனுக்குள்ளே கடந்து செல்ல வேண்டும் என்றால், பரலோக ராஜ்யத்துக்குள்ளே கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நற்கிரியைகள் நீங்களும் நானும் செய்ய வேண்டும். இந்த நற்கிரியை செய்யாவிட்டால் எல்லா பரிசுத்தமாய் வாழ்வது, விசுவாசமாய் வாழ்வது, எல்லா விதமான சத்தியத்தின்படி நடப்பது, சத்தியத்தை போதிப்பது, ஊழியம் செய்வது எல்லாம் நல்லது. இதெல்லாம் தேவன் எதிர்பார்க்கிறார். இதையும் தாண்டி ஒரு படி நாம் சென்று பார்ப்போம் என்று சொன்னால் நற்கிரியைகள் செய்ய வேண்டும், தானா தர்மம் பண்ண வேண்டும். இது நம்மிடத்துல கர்த்தர் கணக்கு கேட்பார். பாருங்கள், வாருங்கள், பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டு உலகம் உண்டாத முன்பாக உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசியுங்கள் என்று சொல்லுகிறார். ஏன் அவங்களுக்கு ஏன் அந்த ஸ்தானத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு? பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்க. சிறையில இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீங்க. வஸ்திரம் இல்லாத இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க. அதனாலதான் உங்களுக்கு இந்த ஸ்தானத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய வார்த்தை அந்த இடத்துல சொல்லுகிறது. அருமையானவர்களே, எல்லாம் கேட்கிறாங்க, ஆண்டவரே எஜமானே, உங்களை எங்க நாங்க பசியா இருந்து பார்த்தோம்? நீங்க எங்க பசியா இருந்தீங்க? நீங்க எங்க வஸ்திரம் இல்லாம இருந்தீங்க? நீங்க எங்க சிறைச்சாலையில இருந்தீங்க? அப்ப சொல்றாரு, இந்த சிறியவர் ஒருவர் செய்ததை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்றார். சர்வ வல்லமை படைத்த தேவாதி தேவன் அன்புள்ளவர். அவர் யாருக்கு ஒப்பிட்டு பேசுகிறார் என்று சொன்னால், இந்த சிறியவர்கள் செய்ததை எனக்கே செய்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது.
ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை திருப்பி கொடுப்பார். அன்புக்குரியவர்கள், உங்களிடத்துல உதவி கேட்கிறவர்களுக்கு, ஆதரவற்று வருகிறவர்களுக்கு நீங்க உங்களால் இயன்ற நன்மையை, நற்கிரியைகளை நீங்க செய்து கொண்டே இருங்கள். பரலோக ராஜ்யத்திலே உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். இயேசு கிறிஸ்து அதுதான் சொல்றார், பரலோகத்திலே பொக்கிஷத்தை சேர்த்து வையுங்கள், அங்க பூச்சி அரிக்காது, திருடர் கண்ணவிட மாட்டார்கள். இந்த பூமியில பூச்சி அரிக்கும், திருடர் திருடிட்டு போயிடுவான் வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்கள், நற்கிரியை செய்ய ஜாக்கிரதையா இருங்கள். நற்கிரியை செய்வதற்காக தான் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். இப்படி நாம் செய்யும் பொழுது பரலோக ராஜ்யத்துல நம்முடைய பலன் மிகுதியாக இருக்கும். அருமையானவர்களே, உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த வேளையில ஆண்டவரே, என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். தேசத்திலே இருக்கிறதான ஏழை எளிய மக்களுக்கு நான் என்னால் இயன்றதை நான் செய்ய வேண்டும். இன்றைக்கு நீ வருத்த கடன் பிரச்சனையோடு கூட, இன்னைக்கு போராட்டத்தோடு கூட, பல தேவைகளோடு கூட, நாளைக்கு நான் என்ன செய்ய போறேன் என்று எதிர்பார்ப்போடு இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கலாம். அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ உன்னுடைய வாலிப வயதா இருக்கலாம், அல்லது தாய்மாரா இருக்கலாம், சகோதரர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஒப்பு கொடுங்க இந்த சத்தியத்திற்காக. இது வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தை. வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தை கேட்டால் போதாது, அந்த வார்த்தையின்படி நீங்க கை கொண்டு நற்கிரிகள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அநேகருக்கு ஒரு ஜீவ ஊற்றாய் மாற்றுவீங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னை நீ ஒப்புக்கொடு, நற்கிரியை செய்வதற்கு ஒப்புக்கொடு. கிறிஸ்து இயேசுவின் அன்பை நற்கிரியின் மூலமா நீ வெளிப்படுத்து. அப்படி நீ முன்வரும் பொழுது உன் கையில ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். வெறுமையா இருக்கிற உன் பாத்திரம் நிரம்பி வழியும். நன்மையானவைகளை தேவன் கட்டளையிடுவார். உனக்கு தேவையான ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தேவன் கொடுப்பார். இந்த பூமியில நீ ஜாக்கிரதையாய் நன்மை செய்வதற்கு, நற்கிரியைகள் செய்வதற்கு நீ ஜாக்கிரதையாய் இருக்கும் பொழுது உன்னை தேடி ஆசீர்வாதங்கள், நீ கேட்கிற சுக பலன் ஆசீர்வாத, பூமிக்குரிய அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு வரும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இவர்களை கட்டளையிடுங்கப்பா. தேவனாகிய கர்த்தர் தாமே இறங்கி ஆண்டவரே வாரி இறைத்தார்கள், விருத்தி அடைவார் உண்டு, அதிகமா பிசினித்தனம் பண்ணி தரித்திரம் அடைவார் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையான அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அருமையான இந்த பிள்ளைகள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறார்கள். நான் ஏழைக்கு உதவி வேண்டும், இயேசப்பாவுடைய அன்பை சுவிசேஷமா அறிவிக்க வேண்டும், ஹல்லேலூயா என்று சொல்லி பாரத்தோடு யாரெல்லாம் என்னோடு ஜெபத்துல இணைந்து அப்பா பிதாவே உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய நேசக்கரம், ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கி வந்து இந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து இந்த நாளிலிருந்து நற்கிரியை செய்ய துவங்குகிற ஒவ்வொருத்தர் மீது ஆசீர்வாதம் கடந்து வருவதாக. பலகணிகளை திறந்து ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆசீர்வதிங்க, நன்மையினால் நிரப்புங்கப்பா. கிருபையும் சத்தியம் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாக இவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.